One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஜோதிடம் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டே இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு சந்திரனோடு மற்ற கிரகங்கள் சேரும்போது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்குன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். இது குறித்து மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான ராஜேந்திரன் அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ள போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சந்திரனோடு மற்ற கிரகங்கள் சேரும்போது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் சார்?
பொதுவாக வந்துமா சந்திரன் அப்படிங்கிறத வந்து நம்ம ஒளிக்கிரகம்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? சந்திரன் வந்து ஒரு தாய் வந்து ஒரு குழந்தையோட சேரும்போது அந்த தாய்க்கு அந்த குழந்தைக்கு ஒரு பலமாக இருக்கும்ல. ரெண்டாவது வந்து சந்திரனை பொறுத்த வரைக்கும் தன்னோட குழந்தை கூட இருக்கும்போது தாயும் சில மகிழ்ச்சியாக தானே இருப்பாங்க. அதனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து எந்த கிரகத்தோட சேர்ந்தாலும் அந்த பல அந்த கிரகத்தோட பலம் வந்து கூடும். சில நேரங்களில் அந்த கிரகத்தோட பலம் சந்திரனுக்கு சேர்ந்துடும். ஆனால் சந்திரனோட எந்த கிரகம் சேர்ந்தாலும் அதுக்கு பலம் கூடுங்கிறத முதல் விஷயமா தெரிஞ்சுக்கிறோம். இப்போ ஒரு ஒரு இதாக பார்த்துட்டு வரும்போது சந்திரனும் சூரியனும் சம்மந்தப்பட்ட என்னங்கிறத சூரியனோட தொடர்புடைய கிரகங்கள் லிஸ்ட்டில் பார்த்துட்டோம். இப்போ சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சந்திரனுங்கிறது முழுமையாக நீர் கிரகம், அடுத்தது வந்து பெண் கிரகம் இப்படியெல்லாம் சொல்லிட்டோம். செவ்வாய்ங்கிறது முழுக்க முழுக்க நெருப்பு கிரகம். நெருப்பு கிரகமெல்லாம் அது வீரத்துக்கும் சாகசத்துக்கும் விடாமுயற்சிக்கும் துணிவுக்கும் ஒரு முக்கியமான காரணம். இந்த சந்திரனும் செவ்வாயும் ஒன்று ஒன்று சேரும்போது பார்த்திங்கன்னா நெருப்பு நீர், நீரும் நெருப்பும் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த நீரை வந்து நெருப்பு வச்சு தானே சுட வைக்க முடியும். அப்போ என்ன பண்ணும், கொதிநிலைன்னு ஒன்று பார்க்குறோம்ல, தண்ணி கொதிக்கும், நீ நீ கீழேருந்து நெருப்பு வந்து கனன்றுக்கிட்டே இருக்கும், மேலே இருக்கிற தண்ணி கொதிக்கும். இந்த தண்ணியை தாங்கி இருக்கக்கூடிய பாத்திரம் இருக்குல்ல, பாத்திரத்தை ஒட்டி அப்படியே பார்த்தீங்கன்னா திட்டு திட்டா அப்படியே வேர்வை துளிகள் மேலே சொட்டும் பார்த்துருக்கீங்களா? இதை வந்து திவலைகள் அப்படின்னு சொல்லுவாங்க, நீர் திவலைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி இந்த நீரும் நெருப்பும் சேரும்போது ஒரு அனல் கலந்த நீர் உருவாகும்ல, அந்த அந்த மாதிரி வந்து அவங்களுடைய உடம்பை பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு சூடும் நிறைந்ததாக இருக்கும். சில நேரங்களில் பார்த்தோன்னா ரொம்ப குளிர்ச்சி நிறைந்ததாக இருக்கும். திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஜுரம் வரும். அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா சளி பிடிச்சிக்கும். சின்ன சின்ன விஷயங்களே கோல்ட் ஆயிரும். இதுதான் நீரும் நெருப்பும் சேர்ந்த ஒரு காம்பினேஷன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். செவ்வாய் அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்துல என்ன பார்க்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திரன் செவ்வாய்க்கு மங்களன் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. நம்ம மங்களன்னா என்ன சொல்லுவோம்? மங்களகரமான நிகழ்ச்சிகள் எல்லாமே நல்லது தான், சுபமான நிகழ்ச்சிகள் எல்லாமே மங்கள நிகழ்ச்சிகள் தான். சந்திரனுக்கு பொதுவாக கற்பனை திறன் அதிகம் இல்லையா? இந்த சந்திரனும் செவ்வாயும் சேரும்போது பார்த்தீங்கன்னா இது சந்திர மங்கள யோகமாக வேலை பார்க்க ஆரம்பிச்சிடும். நம்ம ஏற்கனவே சொன்னால சந்திரனோட ஒரு கிரகம் சேர்ந்தாலே அது யோகமாக தான் வேலை பார்க்கும்னு சொல்லிட்டு, அப்போ சந்திரனோட செவ்வாய் சேர்ந்ததுன்னா சந்திர மங்கள யோகமாக வேலை பார்க்க ஆரம்பிச்சிடும். அது என்ன சந்திர மங்கள யோகம்?
கற்பனை திறன் அதிகமாக இருக்குல்ல சந்திரனுக்கு, அறிவுத்திறனும் அதிகமாக இருக்குல்ல. இதில் விடாப்பிடியாக நிற்கிறது வந்து செவ்வாய் இல்லை. அப்போ என்ன அறிவு இருந்தாலும் எவ்வளவு தன்மை இருந்தாலும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, மேடையிலேயோ ஒரு பத்து பேர் எதுக்கவோ சொல்கிறதுக்கு சில பேர் கூச்சப்படுவாங்கல்ல, அவ்வளோ கிண்டல் பண்ணுவாங்கல்ல. அறையில் ஆடக்கூடாது, அம்பலத்துலேயும் ஆடுறதுக்கு தயாராக இருக்கணும்ல. அறையில் ஆடுறதுக்கு முழு தகுதியோடு இருப்பாங்க. இந்த அம்பலத்தில் ஆடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூச்ச சுபாவமாக இருக்கும். அப்படி இல்லைல்ல, அந்த செவ்வாய் இதோட சம்மந்தப்படும் போது என்னென்னா, என்ன நினைக்கிறாங்களோ, என்ன வந்து செய்யணும்னு நினைக்கிறாங்களோ, என்னென்னலாம் மனசுக்குள்ளே வந்து கற்பனை உதிச்சிருக்கோ, இதை வந்து ப்ராக்டிக்கலாக செஞ்சு காட்டுறதுக்கும் தயக்கம் இல்லாமல், கூச்சம் இல்லாமல், விடாமுயற்சி இல்லாமல் செஞ்சு காட்டுவாங்க. இதுக்கு பேர் வந்து சந்திரமங்கல யோகம் அப்படின்னு பேர். சந்திரமங்கல யோகம் அப்படின்னாலே அபாரமான நினைவாற்றலும் செயலாற்றலும் கற்பனைக்கு வந்து முழு வடிவம் கொடுக்கறதுக்கான தகுதியும் கொண்டவர்கள் சந்திரமங்கல யோகம் உடையவர்கள் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிடலாம். அடுத்தது இந்த சந்திரமங்கல யோகம் ப்ளஸ் மட்டும்தானா மைனஸாகவும் சில இடங்களில் வேலை பார்க்கும். நம்ம என்ன சொல்லுவோம், சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஆற்றை கட்டிக்கிட்டு இறைக்கிறது இல்லை, ஆதாயம் இல்லாமல் நம்ம ஆற்றை கட்டிட்டு இறைக்க முடியுமா? சில நேரங்களில் அந்த மாதிரி கொண்டு வந்து விட்டுடும். ஒரு சின்ன விஷயம்னா கூட, இப்போ ஒரு சின்ன ஒரு துரும்பு கிடைச்சா கூட அதை வச்சு துருவி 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 சிந்திச்சு சிந்திச்சு பெரிய லெவலுக்கு யோசித்து கொண்டு போகிறாங்கல்ல. அதே மாதிரி ஒரு சின்ன இடர்பாடு ஏற்பட்டால் இது இப்படி ஆயிடுமோ, அப்படி ஆயிடுமோ, அப்படி ஆயிடுமோ, தலை வரைக்கும் புறையோடிடுமோன்னு சொல்லிட்டு பயந்து போகிறாங்கல்ல. அந்த மாதிரி மன உளைச்சலான சிந்தனையும் சில நேரங்களில் அந்த சந்திரன் செவ்வாய் வந்து கொடுத்துரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து இந்த சந்திரன் செவ்வாய் சேர்க்கையில் வந்து பயந்த சுபாவமாக இருப்பாங்க. சில நேரத்தில் பார்த்துட்டீங்களா, தூக்கத்தில் எழுந்துட்டு திடீர்னு பயந்து பயந்துட்டு அங்கேயும் இங்கேயும் நிற்பாங்க. ஏதாவது கனவு கொண்டு பயப்படுறாங்கல்ல, இந்த மாதிரி சில இந்த பயங்கரமான கனவுகள் கண்டு தூங்காமல் உட்காந்துருக்காங்கல்ல, இவங்களுக்கு இந்த சந்திரமங்கல யோகம் இருக்கும். சில நேரங்களில் என்ன பண்ணுவாங்க, இந்த படுக்கிற ரூமுக்குள்ளே சண்டை போட்டுப்பாங்க. பார்த்தியா, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு உள்ளார சேர்ந்து தான் போவாங்க.
ஆமாம் சார்.
ஒருத்தங்க கட்டில மேலே கிடப்பாங்க, ஒருத்தங்க கீழே படுத்து கிடப்பாங்க.
ஆமாம்
கோவத்தில் பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி வந்து தலையணை சண்டைன்னு பேர் இதுக்கு பேர். இந்த மாதிரி இரவில் தூங்கும் போது கணவன் மனைவிகளை சண்டை போட்டுட்டு ஒருத்தவங்க அந்த பக்கம் ஒருத்தவங்க இந்த பக்கம் படுத்துக்கிறாங்கல்ல, இது வந்து அதுக்கு உதாரணமாக சொல்லுவாங்க. அது ரெகுலராக நடக்கும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. படுக்கை அறையில் சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு சந்திரமங்கல யோகம் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிக்கலாம். அப்புறம் என்ன பண்ணுவாங்க, திடீர்னு வந்து கயிறு அறுந்து போன மாதிரியே அவங்களுக்கு ஒரு கனவு வரும். கயிறு அறுக்கிறதுனா உதாரணத்துக்கு வந்து அண்டர்வேர் போட்டிருக்காங்கல்ல, அந்த பழைய காலத்தில் பட்டாப்பட்டி அண்டர்வேர்லாம் சொல்லுவாங்கல்ல, அது நாடாக இருந்தால் என்ன பண்ண முடியும், கீழே விழுந்துரும்ல.
ஆமாம் ஆமாம் சார்.
அப் அந்த மாதிரி உருந்தா நமக்கு ஒரு தவிப்பு தவிப்போம்ல. அப்போ அந்த மாதிரி ஒரு தவிப்பில் கயிறு அறுந்து போன மாதிரியே ஒரு தவிப்பு பார்ப்போம். அருணா கயிறு அறுந்து கீழே விழுந்த மாதிரி ஒரு கனவு வரும். அருணா கயிறை வந்தால் என்ன பண்ண முடியும், இடுப்பில் கட்டியிருக்கிற வேட்டிங் கீழே விழுந்துருங்கிற மாதிரி ஒரு பயம் வரும்ல.
ஆமாம் சார்.
இந்த மாதிரி வந்து அந்த சந்திரமங்கல யோகத்துக்கு வரும்போது சின்ன சின்ன கனவுகள் கற்பனைகள்லாம் நிஜமாக நினச்சிட்டு சில நேரங்களில் பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. கனவுல கிடக்கூடிய விஷயங்கள் நேர நேரடியாக நடந்துட போதோ அப்படின்னு நினச்சிட்டு பயந்துருவாங்க. இதில் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டும் இருக்குது. இந்த நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா உடம்பெல்லாம் கஷ்டப்படுவாங்க, வேலை பார்ப்பாங்க, சாப்பிட்ட பிறகு சில நேரத்துக்கு இந்த நெஞ்சை கரிக்கிற மாதிரியே இருக்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா, மாற அடைக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ஆ
இதெல்லாம் சந்திரமங்கல யோகத்தை சந்திரன் செவ்வாய் காம்பினேஷனால் வரக்கூடிய சின்ன சின்ன மைனஸ், இதெல்லாம் ஒரு பக்கம் எடுத்துக்கலாம்.
செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்தா சந்திரமங்கல யோகம்னு சொல்றீங்க சார். இதுல பாசிட்டிவ் இருக்கு, நெகட்டிவ் இருக்கு.
ம் ம்
இதுக்கு என்ன பரிகாரம் சார்?
ம் இப்போ நம்ம கேட்டோம் இல்லையா, இப்போ வெந்நீரை கொதிக்க வைக்கிறது தானே ரயிலோட ஸ்டீம் என்ஜின் அப்படின்னு சொல்லிட்டோம் இல்லையா.
ஆ. ஆமாம் சார்.
அப்போ என்ன பண்ணணும்னா எதையுமே வந்து அளவுக்கு அதிகமாக சிந்தனை பண்ணாமல் இருக்கிறது நல்லது இல்லையா. அளவுக்கு அதிகமான சிந்தனை என்ன பண்ணும், அள அளவுக்கு அதிகமான உற்சாகத்தையும் கொடுக்குறோம், அளவுக்கு அதிகமான மன உளைச்சலையும் கொடுத்தோம்ல. எதையுமே ஆஸ் it is பார்க்க வேண்டியது. சொல்லுவாங்கள்ல, எது எப்படி பார்க்குறோமோ அதை அப்படியே பார்க்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் மிகைப்படுத்தலாமே தவிர அதீத கற்பனையோட ஒரு ஒரு விஷயத்தையும் அணுகிறத நிறுத்திக்கணும். இது வந்து முதல் பரிகாரம். அடுத்தது இந்த சந்திரனும் செவ்வாயும் சேரும்போது உடம்பு அப்படியே ஹீட்டான மாதிரி இருக்கும், இந்த ஸ்டீம் இன்ஜின் கொதிக்கிற மாதிரி இருக்கும், டீ கடையில் பாய்லர் இருக்கு இல்லையா, அப்போ டென்ஷன் ஆகாமல் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள் எதை சீரியஸாக எடுத்தாலும் இம்மிடியட்டாக ரியாக்ஷன் பண்ணுறோம் இல்லையா, பட்டுன்னு அந்த மாதிரி சொல்கிறத தவிர்க்கணும். ரெண்டு. அப்புறம் சில விஷயங்கள் சில ஒரு சில உணவுகளை சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு ஒத்துக்காதுன்னு தெரியும் இல்லையா, அந்த மாதிரி உணவுகளை விரும்பி சாப்பிடுவாங்க, அதை கட் பண்ணிக்கணும். இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான விஷயங்கள். இப்போ இதில் என்னன்னா ரெண்டுமே சேர்ந்தாலே யோகம்னு தானே நம்ம சொல்கிறோம். அப்போ இதில் என்னென்ன மாதிரி பெயர்கள் வரும் அப்படிங்கிறத பார்க்கணும்ல. பொதுவாக சந்திரனுக்கு அம்மா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உறவு முறை பெயர்கள் எல்லாமே வந்து செவ்வாய் தான்.
ஓ.
அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, நம்ம ரிலேஷன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, பிளட் ரிலேஷன் சொல்கிறோம்ல, அந்த ரிலேஷனுங்கிற வார்த்தை ரத்த பந்தம் தானே.
ஆ. ம்.
இந்த ரத்தத்துக்குரிய கிரகம் வந்து செவ்வாய் தானே.
ஆமாம்.
அப்போ ரத்த பந்தமான உறவுகள் எல்லாத்தையும் இப்படி எடுத்துட்டிங்கன்னா எல்லாமே வந்து செவ்வாயை குறிக்கிறதுனால இந்த பக்கம் சந்திரன் வந்து மழையை குறிக்கக்கூடிய கிரகம் இல்லையா. அப்போ ச சந்திரனுக்கு மாரி அப்படின்னு ஒரு மாரின்னா மழை தானே, சுக்கிரனுக்கும் மாரிங்கிற ஒரு பேர் உண்டு.
மலை.
இந்த இடத்துல சந்திரனும் செவ்வாயும் சேரும்போது மாரியப்பன் அப்படின்னு எடுத்துக்கலாமா? மாரியப்பனுங்கிற பேரில் சாமி கிடையாது. அப்போ அம்மன், அப்போ எல்லா உறவு முறையும் செவ்வாயின்னு சொன்னதுனால மாரியும் அம்மனும் சேரும்போது maariyamman வருதா?
maariyamman.
அப்போ மாரியம்மனை வழிபடலாமா?
ம். ஆமாம்.
அப்போ maariyamman வழிபாடு வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல பரிகாரம். அடுத்தது சந்திரனுக்கு சக்தி அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குல்ல, செவ்வாய்க்கு வேலன் தானே, முருகன் தானே.
ஆமாம் சார்.
இப்போ sakthivel அப்படிங்கிற கடலில் வழிபடலாமா?
ஆ ஆமாம்.
அதை வழிபடலாமா? அடுத்தது ஹிந்தியில் தண்ணி தண்ணிக்கு என்ன சொல்லுவாங்க? பானின்னு சொல்லுவாங்கள்ல.
ம்.
அப்போ வந்து தண்டம் அப்படிங்கிறது ஆயுதம் இல்லையா? தண்டாயுதபாணி கையில் தண்டத்தை ஆயுதமாக பிடிச்சதுனால தண்டாயுதபாணின்னு சொல்கிறோம். அப்போ தண்டமும் பாணியும் சேர்ந்தால் தண்டபாணின்னு ஒரு பேர் வருதா? அப்போ தண்டபாணிங்கிற முருகனை வழங்கலாமா?
ஆமாம். ஆமாம்.
வழங்கலாம் இல்லையா?
வணங்க.
ரைட்டு. அடுத்தது பெருமாள் கையில் ஒரு வில்லு வச்சுருக்காருல்ல, அந்த வில்லுக்கு பேர் சாரங்கம்னு ஒரு பேர் உண்டு. அதாவது அதில் இருக்கிற அம்புகள் வந்து அவ்வளோ ஸ்பீடாக பாயுமா, அந்த மாதிரி மழை சரமாக பெய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ அந்த சாரங்கம் அப்படிங்கிறது வந்து வில்லு ஆயுதத்தோட பேர், பாணிங்கிறது தண்ணியோட பேர் தானே. அப்போ sarangaphaniங்கிற பேரில் வரக்கூடிய தெய்வங்களையும் வழிபடலாம் இல்லையா?
வழிபாடு.
இது எல்லாத்தையும் சேர்த்து வழிபடணுங்கிறதுக்காக தான். அப்போ யார் யாரை வழிபடலாம்? சக்தி வேலை வழிபடலாம், தண்டபாணியை வழிபடலாம், மாரியம்மனை வழிபடலாம், இப்படி அத்தனை பேர்களையும் வழிபடலாம்ல.
maariyamman.
இதுதான் வந்து இவர்களுக்கு சந்திரன் செவ்வாய் சேர்க்கைக்குரிய பரிகார கடவுளாக எடுத்துக்கலாம். அடுத்தது இந்த ரத்தம் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள், ரத்த அழுத்தங்கள் சில நேரங்களில் உங்களுக்கு வந்துடுது. எந்த மாதிரி அழுத்தம்னா, டக்குன்னு அப்படியே கோபம் வரும்போது ப்ரெஷர் ஏறுது இல்லையா, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வருது. அடுத்தது பெண்களுக்கு வந்து இந்த மாதவிடாய் கோளாறுகளும் வருது. ஏன்னா அதுவும் ரத்தத்தோட தொடர்புடைய கோள் தானே. அப்போ இதெல்லாமே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அளவுக்கு அதிகமாக உணர்ச்சி வசப்படுறதால் அளவுக்கு அதிகமாக ஏதாவது எந்த ஒரு எமோஷன்ஸாக இருந்தாலும் அதில் முழுக்க அடிக்ட் ஆகும்போது அந்த மாதிரி பிரச்சனைகள் வருதுல்ல. அப்போ எதையும் ஈஸியாக எடுத்துக்கிறது கற்றுக்கணும். அந்த சந்திரன் செவ்வாய் அப்படிங்கிறது வந்து கூடுமான வரைக்கும் சந்திரமங்கல யோகமாக வேலை செய்யும். இந்த யோகத்தை வந்து முழுமையாக பயன்படுத்திக்கணும். அதில் உள்ள நெகட்டிவ் தன்மைகளை கட் பண்ணி நீக்கிக்கிட்டாங்கன்னா இந்த சந்திரன் செவ்வாய் சேர்க்கை பார்வை எல்லாமே சுகமான பலன்களை தான் தரும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
இதுக்கான பரிகாரம் என்ன, எந்த கடவுளை வழிபடணும்னு எல்லாருக்கும் புரிகிற மாதிரி எளிமையாக சொன்னீங்க. இதை எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.
சந்திரனோடு செவ்வாய் சேரும்போது எந்த மாதிரி பலன்களை கொடுக்குதுன்னு இந்த நிகழ்ச்சியில பார்த்தோம். சந்திரனோடு புதன் சேரும்போது எந்த மாதிரி பலன்களை கொடுக்குதுன்னு அடுத்த நிகழ்ச்சியில பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.